அவர் இப்போ போகிறாரு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து திண்ணை பிரச்சாரம் மாதிரி போனார். இப்போ அடுத்தது இதை ஆரம்பிச்சிட்டாரு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இன்னும் எட்டு மாதம் காலமே இருக்கிறதுனால இவர் திரும்பி போகிறாரு. போய் அந்த உரிமை தொகை விஷயங்கள் எவ்வளோ இவர் சொன்னார்ல வாக்குறுதி, அதில் யாருக்கெல்லாம் போய் சேரலைன்றதுக்காக இவர் என்ன பண்ணுறாரு, பொதுவாகவே போகிறாரு. அங்கே போயிட்டு எல்லோரும் மனு கொடுக்க சொல்கிறாரு. அந்த மனு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் மனுவில் ஐம்பதாயிரம் பேர் வந்து உரிமை தொகையாக இப்போயாச்சும் கொடுக்க முடியுமான்ற மாதிரி அந்த மனுவில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா முடிய போகுது. இது அந்த ஒரு லட்சம் பேரில் ஐம்பதாயிரம் பேர்னா அப்போ நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி அதை தமிழ்நாட்டில் ஆறரை கோடி பேர்னால் நீங்கள் வந்து ம நாலு நாலு கோடிக்கு மேலே நீங்கள் எதுவுமே இந்த சொன்ன வார்த்தை செய்யலைன்னு அர்த்தம். எல்லாமே வந்து ஒரு மாயை மாதிரி காட்டுறீங்க நீங்கள். NEET தேர்வெல்லாம் செங்கல்லை வச்செல்லாம் பேசினார் அவர். அவர் NEET தேர்வு இது விளக்கு அதுக்குன்னு இன்றைக்கி யாராலும் செய்ய முடியாது. அன்னைய நேரத்தில் மக்களை திசை திருப்புறத்துக்கு ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி காரணம் காமிச்சு நீங்கள் ஓட்டு வாங்கிட்டு மக்களை ஏமாத்துனீங்களே தவிர, நாங்கள் சொன்னதை செஞ்சோம், செய்யா சொல்லாததையும் செஞ்சோம். ஆனால் நீங்கள் சொன்னதையே செய்யாமல் ஆட்சியை அமைச்சிட்டீங்க. பட் உங்களுக்கு சீக்கிரமே உங்களுக்கு உங்களுக்கு வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய காலம் வந்துச்சே தவிர, பட் இனியும் வந்து இவர் நீங்கள் என்ன பண்ணாலும் மக்கள் தெளிவாக இருக்காங்க. இந்த